எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அஸ்தம் நட்சத்திரம். நட்சத்திர மண்டலத்தில் 13வதாக வரக்கூடிய நட்சத்திர கூட்டம். கன்னி ராசியில் 10 டிகிரியிலிருந்து 23 டிகிரி வரை வியாபித்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஒரு ராசியின் உள்ளேயே முழுமையாக இருப்பதால் அது ஒரு முழு நட்சத்திரமாக நாம் சொல்கிறோம். இதனுடைய அதிபதி சந்திரன். இதனுடைய தமிழ் அர்த்தம் கை. அஸ்தம்னா கை, அதாவது அபய ஹஸ்தம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுபோல் கையை குறிக்கக்கூடியது. இவருடைய பொதுவான குணாதிசயங்கள் என்று பார்த்தோம்னா, எதையும் பலமுறை சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு அறிவில் சிறந்த நபர்களாக இருக்கிறார்கள். எதிலும் அதுபோல் எதை செய்தாலும் ஆர்வத்துடன் செய்யக்கூடிய மனிதர்களாக விளங்குகிறார்கள். கடின உழைப்பால் தான் உயர வேண்டும் என்பதை ஒரு தாரக மந்திரமாக கொண்டவர்கள். உழைப்பில்லாமல் வருவதை இவர்கள் அவ்வளவு சீக்கிரமாக ஏற்பதில்லை. கவர்ச்சிகரமான மனிதர்களாக இருப்பார்கள். ஆண் பெண் இருபாலருமே கவர்ச்சிகரமாக இருப்பார்கள். அதே சமயம் தன்னடக்கம், கண்ணியத்தோடு இருக்கக்கூடிய நபர்களாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். தன்னடக்கம், சுய ஒழுக்கத்தில் தலை சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் பிறரின் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நெகட்டிவ் மைண்ட், இது ஒரு குறையாகவே அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. ஒருத்தர் தவறு பண்ணிட்டாங்கன்னா அதை மன்னிக்காமல் அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை சுட்டி காட்டி குறை சொல்லக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். காரணம், இவர்கள் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதனால் அந்த ஒரு மைண்ட் செட் அவர்களுக்கு உண்டு. இவரோடு நட்பு பாராட்டக்கூடியவர்கள் மிகுந்த பயனடையக்கூடிய நபர்கள். ஏனென்று சொன்னால் ஃபினான்ஷியலாகவும் சரி, இல்லை ஃபேமிலி வைஸ் எதாக இருந்தாலும் ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோட பழகுபவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பாங்கு கொண்டவர்கள். மனோதைரியம் மிக்க மனிதர்கள், புத்துணர்ச்சிக்கு பஞ்சமில்லாத நபர்கள். சிலர் மது பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பதையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதுவும் ப்ரொஃபஷனல் ட்ரிங்கராக இருக்கிறார்களே தவிர ஒரு செயின் ட்ரிங்கராக இருப்பதை நாங்கள் பார்த்ததில்லை. அதுபோல் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் சட்டங்களை மீறக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு சில முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது அந்த சாதகமற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொன்னோம்னா, சுவாதி, அனுசம், மூலம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த நட்சத்திரங்களை தவிர்ப்பது நல்லது. உடல்நல பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவங்களுக்கு ஒரு ஃபெமிலியராக பார்த்திங்கன்னா அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. அது அந்த கேஸ்ட்ரிக்கால் இந்த வயிறு உப்பசம், வயிறு வலி, குடல் அடைப்பு, குடல் அழற்சி போன்ற பிரச்சனைகளையும், அதுபோல் செரிமான குறைபாடுகளையும் சந்திக்கிறார்கள். இது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதுபோல் சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், மூச்சுக்குழாய் அடைப்பு, மூச்சுக்குழாய் தொற்று போன்ற விஷயங்களை இவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. நரம்பு வலி, மனநல கோளாறுகளையும் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் சந்திக்கிறார்கள். இவருடைய தொழில் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இதை பண்ணால் சரியாக இருக்கும், அதுபோல் இந்த தொழில் தான் இவங்களுக்கு அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். வர்த்தகம், அதுபோல் தபால் மற்றும் அந்த விரைத்தூதர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பரிமாற்றம், அவ்வளோதான். அதுபோல் கப்பல் துறை, நூல், தறி, துணி நெய்தல் போன்ற துறைகள், மை நிறமிகள், சாயப்பட்டறை சார்ந்த தொழில்கள், படைப்பு திறன் மிக்க கலைஞர்களை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். திறமையாக பேசும் அரசியல்வாதிகள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல் இறக்குமதி ஏற்றுமதி தொழில்களில் கடிகொட்டி பறக்கிறார்கள். ராஜதந்திர துறைகள் என்று சொல்லக்கூடியவற்றிலும் இவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள். திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்தத்தில் பிறந்த பெண்கள் பொதுவாகவே கவர்ச்சி மிக்க பெண்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் கண்ணியம் இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை வாழ்க்கை துணையாக பெற்றவர்கள் கண்டிப்பாக சந்தேக புத்தியை விட்டொழியுங்கள். அவர்கள் மீது அக்கறையோடு இருங்கள். அவர்கள் உங்களுக்கு உண்மையாக இருப்பார்கள். அந்த சந்தேக புத்தியை விட்டொழித்தீர்களே என்றால் உங்களுடைய திருமண வாழ்வு மிக இனிமையாக சந்தோஷமாக அமையும். நன்றி.